ஆண்டுதோறும் இருபது லட்சம் பேர் இந்தியாவிலேருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்காகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ தப்பித்து போகிறார்கள். சோ கால்டு குஜராத் மாடல்ன்றது பணக்காரர்களுக்கானது தான். பணக்காரர்களே குஜராத்திலேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. மோடியின் இந்தியாவில் பத்தாண்டுகளில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சமூக சீர்கேடு நடந்திருக்கிறது. இது உண்மை வெடித்து வரும்போது இருபத்தி மூணாயிரம் பெரும் பணக்காரர்கள் வரலாறுல இல்லாத அளவுக்கு பணத்தை அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அல்லது வெளிநாடுகள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு போகிறாங்கன்னா எதற்காக போகிறார்கள்? என்ன பிரச்சனை அவர்களுக்கு இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிறது? ஆண்டுதோறும் இருபது லட்சம் இந்தியர்கள் தங்களுடைய குடியுரிமை துறந்துவிட்டு வெளிநாடுகளுக்கு குடியுரிமையை தேடி ஓடுவது என்பது மோடி அரசின் முகத்திரையை மீண்டும் ஒரு முறை கிழித்து தொங்கவிட்டிருக்கிறது.
TamilMint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி யுஏஇயில் வந்து ஒரு ஃப்ளைட் கிளம்புது நிகர்குவாங்கிற இடத்துக்கு. போகிற வழியில் டெக்னிக்கல் கிளிச்னால ஃப்ரான்ஸில் தரையிறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. தரையிறங்கின இடத்துல ஒரு வாரம் அந்த ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ண விடாமல் ஃப்ரான்ஸ் அதிகாரிகள் வந்து விசாரித்து வழக்கு நடத்தி அதுக்கு பிறகு வந்து அந்த ஃப்ளைட்டை இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பியிருப்பாங்க. சட்டவிரோதமாக இவங்க வந்து பயணம் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. பயணித்தவர்கள் முந்நூற்றி மூணு பேரில் பெரும்பாலானவர்கள் இந்தியா இந்தியர்கள், அதுவும் குஜராத் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவர்கள். இது என்ன பிரச்சனை சார்? எதனால் அந்த ஃப்ளைட் மும்பைக்கு திருப்பி அனுப்பப்பட்டுச்சு?
ஆமாம், ஏன்னா இல்லீகல், அதாவது ஹியூமன் டிராஃபிக்கிங்கு அந்த ஆங்கிளில் தான், அனுமதி இல்லாமல் மனிதர்களை கடத்துவது என்கின்ற ஆங்கிளில் தான் அது கண்டுபிடிக்கப்பட்டு திரும்ப அனுப்பப்பட்டது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்க தகவல் என்னென்னா, கடந்த பத்தாண்டுகளில் மோடி கவர்மெண்ட் வந்ததுலேருந்து ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர், பெரும் பணம் படைத்தவர்கள் என்று மூன்று கேட்டகரியும் வெளிநாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து தப்பி போவது என்பது தொடர்கதியாக மாறிவிட்டது. சஞ்சய் பருவான்னு ரெண்டாயிரத்தி நாலு எட்டில் மன்மோகன் சிங் அட்வைசராக இருந்தவர். அவர் எழுதிய ஒரு கட்டுரையில் more Indians are migrating overseas across classes, something is going wrong அப்படின்றார். அதாவது நிறைய எண்ணிக்கையிலான இந்தியர்கள் ஜாதி, மத, வர்க்க பேதங்களை தாண்டி வெளிநாடுகளுக்கு தஞ்சம் புகுகிறார்கள். இந்த போக்கு வந்து ரொம்ப ஆபத்தானதாக இருக்கின்றார் அவர். அவருடைய ஒரு கணக்குப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த high income group in individuals ஏழாயிரத்தி ஐநூறு பேர் வந்து இங்கேருந்து வெளியில் போயிருக்காங்க
இந்தியாவிலேருந்து
இந்தியாவிலேருந்து. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினெட்டில் இருபத்தி மூணாயிரம் இந்தியன் மில்லியனர்ஸ், நல்லா கவனிங்க, இருபத்தி மூணு பெரும் பணக்காரர்கள், இருபத்தி மூணாயிரம் பெரும் பணக்காரர்கள் இந்தியர்கள் வந்து இந்தியாவிலேருந்து வெளியில் போயிருக்காங்க.
பெரும் பணக்காரர்கள்.
ஆண்டுதோறும் இருபது லட்சம் பேர் இந்தியாவிலேருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்காகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ தப்பித்து போகிறார்கள்.
அது இவங்க போனவங்கெல்லாம் இந்தியாவுடைய குடியுரிமையை துறந்துட்டு போயிருக்காங்க.
எக்ஸாக்ட்லி, இவர்களெல்லாம் இந்திய குடியுரிமை குடியுரிமையை துறந்து விட்டு போனவர்களாம். இந்தியன் சிட்டிசன்ஷிப் வேணான்ட்டு எடுத்துகிட்டு போனவங்க ஆண்டுதோறும் இருபது லட்சம் பேர் போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினெட்டில் இருபத்தி மூணாயிரம் பெரும் பணக்காரர்கள் இந்தியர்கள் போயிருக்கிறாங்க. வேலை தேடி போகிறவன் அன்னாடங்காட்சி ஒரு கேட்டகரி, ஓரளவு படிச்சுட்டு போகிறவன் ப்ரொஃபஷ்னலு, மூணாவது வந்து பெரும் பணக்காரர்கள். இந்த பெரும் பணக்காரர்கள் தான் இன்றைக்கி ஆச்சரியமான கேட்டகரியாக வந்திருக்குது. இதில் குஜராத்லேருந்து அமெரிக்காக்கோ கனடாக்கோ இல்லீகலாக ஓடி போகிறவங்களோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா குஜராத்தில் வந்து குஜராத் மாடல்ன்றது சோகால் குஜராத் மாடல் என்பது ஹியூமன் இண்டெக்ஸ் படி பார்த்திங்கன்னா மனித இதயம் இல்லாத பணம் இருக்கணும் மட்டுமே வாழ வேண்டும், வாழ முடியும் என்கின்ற சூழ்நிலையை உண்டாக்கிய ஒரு அமைப்பு. ஒரு சர ரெண்டு மூணில் ரெண்டு பேருக்கு வந்து அங்கே வந்து நாளொன்றுக்கு வருமானமே இருபத்தி மூன்று ரூபாய் தான் என்று சொல்லுகிறார்கள். இந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையில் தான் அங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் என்னென்னா வந்து டயஸ்பொரான்னு சொல்லக்கூடிய நம்முடைய அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய எண்ணிக்கை மூணு கோடியாக இன்றைக்கி பெருகி இருக்குது. பட்டு இதனால் என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு பெரிய அளவில் ஒன்றும் இங்கேருந்து வெளியில் போகிறவங்களால இந்த மாதிரி இந்த கேட்டகரியில் கடந்த பத்தாண்டுகளில் தப்பித்து போவார்கள் இருபத்தி மூணாயிரம் பெரும் பணக்காரர்கள் போயிருக்காங்க. இருபது லட்சம் பேர் ஓவராலாக மைக்ரன்ட்ஸ் எஸ்கேப் ஆகியிருக்காங்கன்னா மூ மூணு கேட்டகரி நம்ம பேசின மாதிரி அன்னாடங்காட்சி வேலை கிடச்சா போதும், குஜராத்தில் இருக்கிறத விட கனடாலேயும் அமெரிக்காவிலையும் வீட்டு வேலை செஞ்சாலும் பொழைச்சிக்கலாம், பிச்சை எடுத்தால் கூட பொழைச்சிக்கலாம்னு போகிறவன் இருக்கலாம். ரெண்டாவது ஓரளவு ஒயிட் காலர் ஜாபில் இருக்கவன், மூணாவது பெரும் பணக்காரர்கள். ஸோ எல்லாருமே வெளியில் போகிறதுன்றது இந்தியாவோட பொருளாதாரத்தையே பெரிய அளவில் பாதிக்கும், டெமோகிராஃபியை பாதிக்கும். More Indians migrating overseas across classes, something is going wrong. வர்க்க வேறுபாடு இல்லாமல் ஏராளமான இந்தியர்கள் தங்களுடைய இந்திய குடியுரிமையை துறந்துவிட்டு உலகின் பல்வேறு நாடுகளில் தஞ்சம் புகுந்தோ அல்லது குடியுரிமை வாங்கி பெற்றோ போவது பெரியதொரு ஆபத்தான நிலை அப்படின்றாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் விசா ஸ்கீம்னு ஒன்று இருக்கும். அதாவது கோல்டன் விசா பையிங், பணம் இருந்ததுன்னா சிட்டிசன்ஷிப் வாங்கிடலாம், பண்ணி வாங்கிடு.
இன்வெஸ்ட்மெண்ட் குறிப்பிட்ட அளவு பண்ணி
அந்த மாதிரி பெரும் பணக்காரர்கள் ஓடுறாங்க. ஹை இன்கம் குரூப்பு வந்து ஏன் போகிறாங்கன்றது இங்கே நிலமை சரியில்லை இந்தியாவிலன்னு. ஸோ இது எதையுமே ஊடகங்கள் எழுதுறதில்லை. ஸோ மிகப்பெரியதொரு ஆபத்தை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. இந்தியாவின் பொருளாதார கட்டமைப்பும் நிதி கட்டமைப்புமே கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய அளவுக்கு இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு வேலை தேடி போபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. கடந்த பத்தாண்டுகளில் இது அதற்கு முன்பு அறுபது ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு அதிகரித்திருப்பது என்பது மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி பிரதமராக முன்னிறுத்தப்படும் போது குஜராத் மாடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி தான் வந்து தேர்தலை சந்தித்தார். இன்ன வரைக்கும் வந்து பேசப்படுறது மாதிரி தான் குஜராத் மாடல் அப்படிங்கிறது தான் நாடு முழுக்க பேசப்பொருளாக இருந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது குஜராத்லேருந்து அதிக எண்ணிக்கையில் போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கான்ட்ராடிக்டரியாக
அதுதான் அதுதான் சரியான. அதாவது இப்போ குஜராத்தில் வந்து அங்கே வேலை தேடி லைஃப் ஸ்டைல் அங்கே அதிகமாக பணத்துக்கு பணம் தேவைப்படும், லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணுறது. அது முடியாமல் குஜராத்தில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறதை விட கனடாலேயும் அமெரிக்காலேயும் வீட்டு வேலை செஞ்சால் போகலான்னு அன்னாடங்காட்சி ஓடுறோம் அவன் ஒரு கேட்டகரி. அதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். சோ கால்டு குஜராத் மாடல்ன்றது பணக்காரர்களுக்கானது தான். பணக்காரர்களே குஜராத்லேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க, மில்லியனர்ஸ்
அதுதான் புரியாமல் இருக்குது. ஏன்னா இப்போ காசு இல்லாத இப்போ கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு போகிறவங்க, கேரளாலேருந்து போகிறவங்க, நர்சஸாக போகிறாங்க, டிரைவர்ஸ் போகிறவங்கலாம் புரிஞ்சிக்க முடியுது ஒரு ஜாப்க்காக போகிறாங்கன்னு. பட் இவங்கெல்லாம் வந்து ஜாபுக்காக இல்லை, நாட்டை விட்டே போகணும் அப்படி.
நாட்டை விட்டே போகிறாங்க. பணத்தை பெரிய அளவில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, குடியுரிமையை வாங்குறாங்க. கோல்டன் விசா ஸ்கீமுன்றது வந்து கோல்டன் விசா பையிங்கிறது பணத்தை கொடுத்து வாங்குறது. ஆகவே மோடியின் இந்தியாவில் பத்தாண்டுகளில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சமூக சீர்கேடு நடந்திருக்கிறது. இது உண்மை வெடித்து வரும்போது பேரழிவு ஏற்பட்டிருப்பதை சராசரி இந்தியன் அப்பொழுதுதான் உணர்வான்.
இதில் வந்து அந்த ஃப்ளைட்டில் போனவங்க தொடர்பாக வந்து எஸ்ஐடி அமைக்கப்பட்டு அந்த விசாரணை நடைபெற்றிருக்கு. அதில் அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்தியாவில் ஒரு ஏஜென்ட் இருக்கார், ஏஜென்ட் மூலியமாக தான் இவங்க போகிறாங்க, சின்ன சின்ன நாடுகளுக்கு போயிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அறுபது லட்ச ரூபா எண்பது லட்ச ரூபா வரைக்கும்லாம் கூட செலவு பண்ணி போகிறாங்க. இல்லீகலாக போகிறதுக்கு எண்பது லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
எஸ், அது ஒரு பெரிய ராக்கெட். நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் அந்த மெக்சிகோ அந்த பார்டரில் வந்து உள்ள நிறையா இப்போ கடந்த ஆண்டு கூட ரெண்டு மூணு செய்திகள் வந்தது. மாட்டினவங்க பூரா வந்து குஜராத்திஸ். ஒரு ஃபேமிலியை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, காரில் மாட்டி மூணு குழந்தைங்க ஹஸ்பண்ட் போட்டில் போய் மாட்டினவங்க ஒரு ஃபேமிலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மூணு பேர் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு அஞ்சு பேர் இறந்தே போனாங்க.
போட்டில் மட்டும்
ஸோ அது அது வந்து ஒரு கேட்டகரி. அந்த கேட்டகரியை புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவங்களால குஜராத்தில் தங்களோட லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ண முடியல. ஆனால் குஜராத்தை விட்டு பெரும் பணக்காரர்கள், குஜராத் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதிலும் இருந்து இருபத்தி மூணாயிரம் பெரும் பணக்காரர்கள் வரலாறுல இல்லாத அளவுக்கு பணத்தை அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அல்லது வெளிநாடுகள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு போகிறாங்கன்னா எதற்காக போகிறார்கள்? என்ன பிரச்சனை அவர்களுக்கு இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிறது? ஒரு பக்கம் விஸ்வகுருன்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கம் இந்த மாதிரி சம்பவங்கள் நடப்பது என்பது இந்தியாவுக்கு அவப்பெயரைத்தான் உண்டாக்கும். சி கருத்து சுதந்திரம் இல்லை, எழுதுனா பேசினா அவனை பிடிச்சி உள்ளே போடுறது, கேஸ் போடுறது, பத்திரிகைகளை முடக்கி சீல் வைக்கிறது. ஸோ உள்ள சமூகத்துக்குள்ள எதிர்கட்சிகளை சுத்தமாக பேச விடுறதில்ல, பார்லிமெண்ட்டு கம்ப்ளீட்டாக அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிடுறது. பிரைம் மினிஸ்டர் பேசுவார், எல்லாரும் கேட்டுக்கிட்டோம், எவனும் கேட்கக்கூடாது, எதுவும் கேட்கக்கூடாது. அந்த போக்கு எல்லா மாநில முதலமைச்சர்கள்ட்டையும் வந்துடுச்சு, எல்லா மத்திய அமைச்சர்கள்ட்டையும் வந்துடுச்சு. அதோட தொடர்ச்சி வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்டையும் அது வந்துடுச்சு. ஸோ மக்களோட குறைகளை அட்ரஸ் பண்ணுறதுன்றது இல்லாமல் போயிட்டுருக்கு. ஒரு மிக மோசமான கற்பனைக்கு எட்டாத ஒரு இறுக்கமான சூழலில் இந்திய சமூகம் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. அது எப்பொழுது வெடித்து சிதறும் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய முதன்மையான கேள்வி.
இப்போது நம்ம உலக வரலாறு பார்க்கும்போது நிறைய நாடுகளுக்கு வந்து ஒரு பாலிசின்னு ஒன்று இருக்கும். அவங்க வந்து ஒரு டைப் ஆஃப் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு பர்டிகுலர் செக்டாருக்கு வந்து ஏற்ற மாதிரி கம்யூனிஸ்ட் நாடுகள் இருக்கும், இல்லை முதலாளித்துவ நாடுகள் இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு கிளாஸுக்கு அகெயின்ஸ்டாக இல்லை அவங்களுக்கு அவங்க கஷ்டப்படுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இல்லை மதம் சார்ந்து இருக்க நாடுகளில் வந்து மைனாரிட்டிஸ் பாதிக்கப்படுறது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். ஆனால் இங்கே வந்து கிளாஸ் வேரியேஷன் இல்லை, ரிலீஜியஸ் வேரியேஷன் இல்லாமல் எல்லாருமே வந்து போகிறாங்க. அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அது வந்து வேறு மாதிரியான ஒரு சீரியஸ் சுச்சுவேஷன் கொடுக்குதுல்ல.
ஆமாம், இந்தியா வாழ தகுதியற்ற நாடு என்றதை என்ற கருத்தை இவர்கள் நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேலை தேடி அன்னாடங்காட்சியாக போகிறோன்னா புரிஞ்சுக்கலாம். ஆனால் இருபத்தி மூன்றாயிரம் பெரும் பணக்காரர்கள், twenty three thousand Indian millionaires between two thousand fourteen and eighteen have left out of India. பணத்தை கொடுத்து சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ இது சஞ்சய் பாரு சொன்ன மாதிரி more Indians migrating overseas across classes, something is going wrong.
இல்லை, இதை வந்து எந்த அரசியல் கட்சிகளும் இதை பேசலை, ஊடகங்களும் அந்தளவுக்கு விவாதிக்கலை. அப்படிங்கும்போது இதை ஒரு பிரச்சனையாக அவங்க பார்க்கலையா?
ஆமாம், இது ஒரு பெரிய பிரச்சனையை அவங்க பார்க்கல. ஏன்னா பெரிய ஒரு இருபது லட்சம் பேர் ஆண்டுதோறும் போகிறான்னா பல மாநிலங்கள்லேருந்து போகிறான். அது ஒன்றும் பெரிய பாதிப்பாக யாருக்குமே டெமோகிராஃபிக் டிவிடெண்டுன்னு அந்த டெமோகிராஃபிக் டேஞ்சராக அது இது வரைக்கும் பார்க்கல. ஒருவேளை இதுக்கு அதிகமாக போச்சுன்னா பார்ப்பார்களோ என்னமோ நமக்கு தெரியாது. ரெண்டாவது, இப்படி போகிறவங்கள ஒன்று நீங்கள் எப்படி தடுக்க முடியும்னு எனக்கு தெரியல. நோபடி can prevent எனிபடின்னுவாங்க. அவன் எப்படியாவது போய் தான் சேருவான்.
டேட்டாஸில் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து சில ஆயிரங்களில் போய்கிட்டு இருந்தவங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி மூணு செப்டம்பருக்குள்ளே மட்டும் தொண்ணூற்றி ஏழாயிரம் பேர் போயிருக்காங்க.
எஸ், ஒன்று ஒன் லேக் போயிருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் போயிருக்காங்க. குஜராத்தில் அங்கே இருக்க அங்கே உள்ளூர் மக்கள்கிட்ட கேட்கும்போது அரசு அதிகாரிகளுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது, நாங்கள் போகிறோம், பட் மாட்டிக்கிட்டால் மட்டும்தான் இது நியூஸ் ஆகுது, மாட்டிக்காதப்போ இது பிரச்சனை ஆகலை, மாட்டிக்கிட்டவங்க மட்டும்தான் அதை வச்சு தான் கவுண்ட்டாகவே அதை எடுத்துக்கிறாங்க, மாட்டிக்காதவங்க அது கவுண்ட்லேயே வரதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, கடந்த ஆண்டு வந்து ஒரு ஒன்பது பேர் காணாமல் போயிருக்காங்க, கோர்ட்டில் கேஸ் போட்டால் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு தகவலை இந்திய அரசு பதிவு பண்ணதாக சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்தியன் சிட்டிசன்ஸ் இங்கேயும் பாதுகாப்பாக இல்லை, வெளியே போகும்போதும் பாதுகாப்பாக இல்லை.
ஆமாம், முதல்ல அக்ராஸ் the spectrum பணம் படைத்தவர்களும் வெளிநாடுகளுக்கு தப்பி செல்கிறார்கள், குடி சிட்டிசன்ஷிப்பை விலை கொடுத்து வாங்குறாங்கன்னா அப்போ இந்தியாவுக்குள்ள பணக்காரர்களும் நம்பிக்கையுடன் மகிழ்ச்சியுடன் இல்லை என்பதுதான் உண்மை. மோடி அரசின் முகமூடி மீண்டும் ஒரு முறை கிழிந்து தொங்குகிறது இந்த கட்டுரைகளின் மூலம். பணம் படைத்தவர்கள், ஓரளவு பணம் படைத்தவர்கள், சுத்தமாக பணம் இல்லாத அன்னாடங்காட்சிகள், மூணு தரப்பினருமே வெளிநாடுகளுக்கு தப்பி செல்ல ப முயற்சிக்கிறார்கள். குறிப்பாக கனடா, யுஎஸ் போன்ற நாடுகளுக்கு போவதற்கு அதிகப்படியான பிரயத்தனங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
இல்லை, அதுக்கு அந்த பர்டிகுலராக அந்த நாடுகளை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
வெல்த்து தான் உங்களுக்கு. யானை படுத்தா குதிரை மட்டும் இல்லை. நம்ம கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார், நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, பல வருடங்களுக்கு முன்னால்.
நீங்கள் இந்தியாவில் பிச்சை எடுத்தீங்கன்னா, வாழ்நாள் பூரா பிச்சை எடுத்தீங்கன்னா மூணு வேளை சாப்பிட தான் செய்யலாம். ஆனால் அமெரிக்காவில் ஒரு வருஷம் பிச்சை எடுத்தீங்கன்னா இந்தியாவில் வீடு வாங்கலான்னு. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அங்கே வந்து இப்போ இந்த புவர் பீப்புள் வந்து அந்த டென்ட்டில் உட்காந்துருப்பான், கேரேஜில் உட்காந்துருப்பான், ஆனாலும் அவன் சம்பாதிச்சுட்டு இருப்பான். அங்கே அந்த மாதிரி ஒரு அஞ்சு வருஷம் இருந்தால் கூட இங்கே சம்பாதிச்சுட்டு ஓடி வந்தவன் எவ்வளோ பேர் இருக்கான். ஸோ லைஃப் ஸ்டைல் இல்லையா, யானை படுத்தா குதிரை மட்டுன்றது தான் அது அதை ப்ரிஃபர் பண்ணுறதுக்கான காரணமாக இருக்குது. இது எப்படி பார்த்தாலுமே விஸ்வகுருன்னு நம்ம சொல்கிறோம். இந்தியாவுக்கு உலகத்துக்கு இந்தியா தான் வழிகாட்டுது. மோடி is the world லீடர்ன்றாங்க, மோடி is the பாஸ்ன்றான், இந்தியா தான் விஸ்வகுருன்றான். களத்தில் பார்த்தீங்கன்னா மைக்ரேஷன், சஞ்சய் பாருவோட தலைப்பு more Indians are migrating overseas across classes. வர்க்க வேறுபாடு இல்லாமல் இந்தியர்கள் வெளிநாடுகளுக்கு சொந்த நாட்டின் குடியுரிமையை துறந்து விட்டு செல்வது என்பது அதிகரிக்கிறது. Something is going wrong. மிக பெரிய அளவில் ஏதோ ஒரு கோளாறு இந்திய சமூகத்தில் இப்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சிக்கு வரும்போது ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை பார்த்துருப்பீங்க. என்னென்னா, இந்தியாவுக்கு வர வெளிநாட்டினர் வந்து இந்தியாவை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த மாதிரியான வீடியோ போட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு வெளியே ஃபாரினர்ஸ் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வளர்ச்சியை கொடுப்போம் அப்படின்னு ஒரு வீடியோ இருந்துச்சு. இன்றைக்கி பார்க்கும்போது அப்படியே ரிவர்ஸில் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, நான் வெளிநாட்டில் போய்க்கிறேன் அப்படின்னு இங்கேருந்து வா வாழ்க்கை வாழ்வுரிமையை தொலைச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது
ஆண்டுதோறும் இருபது லட்சம் இந்தியர்கள் தங்களுடைய குடியுரிமை துறந்துவிட்டு வெளிநாடுகளுக்கு குடியுரிமையை தேடி ஓடுவது என்பது மோடி அரசின் முகத்துறையை மீண்டும் ஒரு முறை கிழித்து தொங்கவிட்டிருக்கிறது. அச்சேதீன் என்பது இல்லை. எதை சொல்லி <coughs> மோடி ஓட்டு கேட்டு வந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலில், அச்சேதீன் டெவலப்மெண்ட் இன்றைக்கி எங்கே போச்சு அதெல்லாம்? அந்த வார்த்தைலாம் ஒரு வாயிலேருந்து வருதா? வாயிலேயே வடை சுட்டு வடை சுட்டு வாய் சுட்டு வடை சுட்டு பொய் பேசி பொய் மேலே பொய் பேசி தன்னோட சொந்த பிம்பத்தை பார்த்து தானே ரசிச்சு. நேற்று பாருங்கள், அந்த இதில் எங்கே அது கோவாவா இப்போ லக்ஷதீப்பில் வாட்டர் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு, water life jacket போட்டுக்கிட்டு அண்டர் சி வாட்டரில் போகிறாங்க.
லட்சத்தீப் life jacket
எவனாவது கேட்டால் வாயால் சிரிக்க மாட்டான். லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கிறது ஃப்ளோட் ஆகிறதுக்கு, தண்ணிக்கு மேலே இருக்கிறதுக்கு. தண்ணி கீழே போகிறதுக்கு வந்து லைஃப் ஜாக்கெட் போட மாட்டான், அதுக்கு வேறு எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த அறிவு கூட இல்லாமல் இந்த ஃபோட்டோவை போட்டு சங்கிகள் பிரச்சாரம் பண்ணுகிறார்கள். அதையும் ஒரு கூட்டம் ரசிக்குது, லட்சக்கணக்கில் ஏன் மில்லியன்ஸ் கணக்கில் பார்க்குறானுங்க. ஆகவே ஒற்றை மனிதனின் பேராசையும் ஒற்றை மனிதனின் தவறான எண்ணங்களும் ஒற்றை மனிதனின் வக்ர புத்தியும் இந்தியாவை நூற்றி நாற்பது கோடி மக்களை அழிவு பாதைக்கு இட்டு சென்று கொண்டிருக்கிறது.
நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கான நல அவர் வந்து என்ன சொன்னார்னா, நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய நலன்களை பற்றி லட்சத்தீவு கடற்கரையில் உட்காந்து சிந்திச்சுக்கிட்டு இருந்தேன்னு.
சிந்திச்சிருப்பார். ஆமாம், அங்கே தான் உட்காந்து சிந்திப்பார் அவர். புழுவுறதுக்கும் ஒரு அளவு வேணும், சிந்திக்கிறதுக்கு இடமே இல்லை. கடற்கரையில் உட்காந்துட்டு இவர் யோசிக்கிறார். ஒவ்வொரு இந்தியனும் வெட்கி தலை குனிய வேண்டிய தலைகுனிய வேண்டிய அளவுக்குத்தான் பிரதமரின் செயல்களும் அவருடைய கட்சிக்காரர்களின் செயல்களும் அந்த அவர்களை தாங்கி நிற்கக்கூடிய அந்த சித்தாந்தத்தின் செயல்பாடுகளும் இருக்கின்றன.
இதுவரை எங்களுடைய வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.